உங்களோட கேள்விக்கான விடையை அடுத்தடுத்த நாட்களில் கிடைக்கப்படும்.
வணக்கம்.
இப்போ நம்முடைய சிறப்பு செய்தியாளர் திரு ராஜா இணைந்திருக்கிறார்.
இன்றைக்கி வந்து தொலைக்காட்சியில் வந்து பிஜேபி தலைவர் வந்து
திரு ராஜா, நயினார் நாகேந்திரன் அதிமுக பார்க்கப்படும், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அவருடைய அரசியல் பின்னணி என்ன, அரசியல் பின்புலம் என்ன, இப்போ பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கிறார், அவருடைய எதிர்பார்ப்புகள் என்ன?
நாளைக்கு வந்து புதிய தலைவரை நியமிக்கிறதா பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து தலைவராக இருந்தார். அவர் நல்லா சிறப்பாக தான் செயல்பட்டு இருந்தார். பிஜேபி ஒன்று இருக்கிறது மக்களுக்கு வந்து அவர் மூலியமாக தான் ஓரளவுக்கு கிரெடிட் ஆச்சு.
ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் உள்ள திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய அதிமுக பயணம் அதிமுகவில் தான் தொடங்கியது.
பட் இந்த நேரத்தில் வந்து நாளைக்கு மாற்றுறதா சொல்கிறாங்க.
அதாவது தற்பொழுது பாஜகவின் மாநில தலைவராக, தமிழ்நாடு தமிழக மாநில தலைவராக திரு நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார்.
இவர் நம்ம அமித்ஷா அவர்கள் வந்து வந்திருக்காரு அப்படிங்க வந்துன்னு சொன்னாங்க. அது ஏதோ ஹோட்டலில் தங்கியிருக்கு, தங்கி ஏதோ மீட்டிங் நடத்திட்டு இருக்காங்க.
ஏன்னா வந்து வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் தலைவர் அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வமாக பேசிகிட்டு இருக்காங்க.
அவருடைய வேட்புமனு சட்டசபைக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதால் தமிழக தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவது தற்பொழுது மீண்டும் வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது.
இங்கே பாருங்கள், தொலைக்காட்சியில் கூட பாருங்கள்,
இந்த சூழலில் இவருடைய அரசியல் பயணம் என்பதை நாம் பார்த்தோம் என்றால் அதிமுகவில் தான் இவருடைய அரசியல் பயணம் என்பது தொடங்கியது.
அவர் வந்து நீக்கிட்டு நாளைக்கு புதிய தலைவரை சொல்கிறதா சொல்கிறாங்க.
அதாவது நெல்லை மாவட்ட அதிமுகவினுடைய மாணவர் அணி பொறுப்பில் இருந்துதான் இவருடைய அரசியல் பயணத்தை தொடங்குகிறார்.
இதை பாருங்கள், தொலைக்காட்சியில் பாருங்கள்,
அப்பொழுது அதற்கு அடுத்தபடியாக அந்த பணக்குடி அமைந்துள்ள வள்ளியூர் தொகுதி ஒன்றிய துணை செயலாளராக அதிமுகவில் உள்ளார். அப்புறம் பணகுடி பேரூராட்சி செயலாளராகவும் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகுதான் இளைஞரணி அதிமுகவில் வந்து இளைஞரணி நெல்லை மாவட்ட செயலாளராக அவருக்கு வந்து பொறுப்பு கொடுக்கப்பட்டது.
இதுதான் தொலைக்காட்சியில் வந்து ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றுறதா.
குறிப்பாக கூற வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்து போட்டியிட்டது.
இது ஏற்புடையதாக இல்லைங்க. நல்லா சிறப்பாக செயல்பட்டார். நான் கட்சிக்காரெல்லாம் கிடையாதுங்க. ஒருத்தர் வந்து ஊழலை வந்து எதிர்த்து சொல்கிறாருங்க போது அது ரொம்ப வரவேற்க உடையதாக தான் இருக்குது.
அந்த நேரத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக டெல்லி பகுதிக்கு திரு எல் கே அத்வானி வந்து ஒரு கூட்டத்துக்கு வந்தார், ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்தார்.
பட் அதனால் மாற்றுறாங்களா இல்லை அதிமுக கூட்டணியால் மாற்றுறாங்களா ஒன்றுமே தெரியல.
அந்த கூட்டத்தில் வெற்றிகரமாக முடித்து, அதாவது மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆருடைய சச்சரவு அவருடைய நம்பிக்கைக்குரியவராக திரு நயினார் நாகேந்திரன் அப்பொழுதுதான் வந்து அவர் வந்து நம்பிக்கைக்குரிய நபராக பார்க்கப்படுகிறார்.
நல்லா தான் பண்ணியிருந்தான் மனுஷன். இது எதுக்கு நடக்குதுன்னே தெரியல. அதாவது காங்கிரஸுக்கும் ஒன்றும் புரியல, நம்ம ஏன் வளர மாட்டோன்றது காங்கிரஸுக்கும் புரியல, பிஜேபியும் ஏன் வளர மாட்டேன்றது அவங்களுக்கும் புரியல.
அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி போட்டியில அதிமுக சார்பாக வாய்ப்பு கொடுக்கப்பட்டது.
ஏன்னா இங்கே திராவிட கட்சிகள் தான் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகாலமாக இருக்காங்க.
வெற்றியும் பெற்றுவிட்டார். வெற்றி பெற்ற பிறகு
புதுசாக யாராச்சும் வருவாங்க அப்படின்னு மக்களும் எதிர்பார்க்குறாங்க, முடிவு இல்லை.
வெற்றி பெற்ற உடனே ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி அவருக்கு வந்து அமைச்சர் மூன்று முக்கிய பொறுப்புகளை மாறி மாறி அவர் பார்த்து வந்தார்.
அதனால் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தலைவர் பதவியிலேருந்து மாற்றினது, தமிழ்நாடு தலைவர் அப்படிங்கிற பதவியிலேருந்து மாற்றினது ஏற்புடையதாக இல்லை.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சியில் மின்சாரத்துறை பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் பணியாற்றினார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் அவருக்கு வந்து நெல்லை தொகுதிக்கு அதிமுக வாய்ப்பு கொடுக்கப்பட்டு தோல்வி பெற்றுவிட்டார்.
இது என்னன்னு என்ன நடக்குதுன்னு தெரியல.
அதன் பிறகு
இதை பாருங்கள், தொலைக்காட்சியில் பாருங்கள், ஒளி ஒளிபரப்பாயிட்டு தான் இருக்குது பாருங்கள்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அதிமுக மீண்டும் போட்டியிட்டு சட்டமன்ற தேர்தலாக உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அவர் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தார்.
அந்த அதிமுகவுடைய சேர்ந்த அமைச்சரவை பொறுப்பு அமைச்சரவையில் பொறுப்பு கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
அண்ணாமலை அவர்களும் நல்லா தான் பண்ணியிருந்தார்.
ஆனால் கொடுக்கப்படவில்லை.
அதாவது என்னுடைய கருத்து அப்படி என்னென்னா, ஒரு கட்சி வளரும்போது அங்கே டக்குன்னு தலைவரை மாற்றுறது ஏற்புடையதாக இல்லை.
அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு நடைபெற்ற போது அதிமுகவில் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இதில் எந்த விதத்திலும் அவர் தலைவராக தகுதி இல்லாதவர் வந்து நயினார் நாகேந்திரன்.
ஸோ இது காங்கிரஸுக்கும் புரியலைங்க, மற்ற இன்னொரு புதுசாக வளர கட்சிக்கும் புரியல.
அதன் பிறகுதான் அவர் பிரதமர் பொழுது திரு அமித்ஷா தலைமையில் பாஜகவில் இணைந்தார்.
அது என்ன ரீசன் தெரியல. திரு அண்ணாமலை அவர்கள் வந்து
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் பாஜக சார்பாக களமிறங்கினார்.
கண்டினியூவாக இருந்தால் நல்லா இருக்கும்னு என்னுடைய கணிப்பு. இப்போ திரு இப்போ விஜய் அவர்கள் கூட கட்சி ஆரம்பித்து நல்லா பேசிகிட்டு இருக்காரு, மாநாடெல்லாம் போட்டுன்னு இருக்காரு.
அப்பொழுது அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியுற்றார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலியில் பாஜக சார்பாக போட்டியிட்டு இவருடைய தற்பொழுது அவர் வந்து இருந்து வருகிறார்.
அவரும் வந்தால் நல்லா தான் இருக்கும். நாட்டு மக்களுக்கு புதிய புதுசாக ஒருத்தர் வந்தால் நல்லா தான் இருக்கும். இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தா தான் தெரியும். இது ஒரு அரசியல் சூதாட்டமாகவே, சூதாட்டம் சொல்லுவாங்க இல்லையா, இது அரசியல் சூதாட்டம்னு நான் நினைக்கிறேன்.
சட்டமன்ற பாஜக தலைவராக நாடாளுமன்றம் அவர் வந்து இருந்து வருகிறார். ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகிய மூன்று முறை வந்து அவர் வந்து எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
இது சரியாகவே மக்கள் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு பைத்தியம் பிடிச்சிருவாங்க போல இருக்கு. என்னடா இது போடா அப்படின்னு ஆகி போகுது. அந்த ஒரு நாள் இந்த மக்கள் போய் ஓட்டு போடுறாங்க இல்லையா, அந்த ஒரு நாளாக தாங்க தமிழ்நாடோட தலையெழுத்தே இருக்குது.
டெல்லியில் வந்து தனிப்பட்ட முறையில் அவர் வந்து செல்வாக்கு உள்ளவர். பாஜக தலைவர் போட்டியில் திரு நயினார் கட்சியை இருந்து அதை முறியடிக்கும் வகையில் ராமேஸ்வரத்தில் கடந்த மாதம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ராமேஸ்வரத்தில் பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் நயினார் நாகேந்திரனுக்கு அதி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
அதனால் மக்கள் நல்லா சிந்திச்சு இந்த வாட்டி ஓட்டு போடுங்க. மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்க, வரி குறைப்பு, விலைவாசி குறைப்பு, இது மாதிரி மோஸ்ட்லி வரி தான், டேக்ஸ் எல்லாத்துக்கும் டேக்ஸ் இல்லாத இதுவே கிடையாது, எல்லாத்துக்கும் டேக்ஸ் தான்.
இந்த சூழ்நிலையில் தான் அவர் தேர்தலுக்கான அந்த தேர்தல் என்று தேமுதிக சார்பில் பாஜகவில் சேர்ந்திருந்தார்.
நம்ம மூச்சோட மட்டும்தான் டேக்ஸ் இல்லை, மற்ற எல்லாத்துக்கும் வரி போட்டுடுறாங்க.
அவரை வந்து யாருமே விரும்ப மறுத்தார்கள். அவர் போட்டியின்றி நேரடியாக எம்எல்ஏ என்பது நம்பிக்கை.
இந்த வரியெல்லாம் சில வரியெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு வரி குறைப்பு செஞ்சால் நல்லாயிருக்கும்.
தேர்வாகா நாகேந்திரன் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்றில் பதினொன்று இருபத்தொன்னுக்குமே மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக ஒரு முறை அமைச்சராகவும் இருந்து வருகிறார்.
அது மாதிரி யார் அறிவிப்பு தராங்களோ அவங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வாக்களிக்கலாம். என்னுடைய கருத்து, சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னோடய கருத்து.
அவருடைய அரசியல் பின்னணிகள், அவருடைய விவரங்களை கொடுத்தீங்க.
இன்னும் ஒன்று என்னென்னா, நிறைய பேரை கான்ட்ராக்ட் பேசிக்கில் வேலைக்கு எடுக்கிறாங்க.
இணைந்ததற்கு நன்றி ஐயா. அதாவது காட்சிகள் இந்த மாதிரி பாஜக இருக்கக்கூடிய சூழல்ல நேரடியாக பாமக போட்டி என்பது பாமகவுடைய என்ன பாமக தலைவர் மருத்துவர் ராமதாஸை சந்தித்த போது கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜி கே மணி அவர்கள் செய்தியாளர் காட்சிகளை பார்க்கலாம்.
அதெல்லாம் எடுத்துகிட்டு டைரெக்டாக வேலைக்கு எடுத்து போட்டால் நல்லாயிருக்கும். கான்ட்ராக்டுன்றது ஒரு பெரிய தவறுக்கு ஒரு ஊர்ஜிதமாக ஆகிடுது. இப்போது எல்லாமே கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட். ப்ரைவேட் கம்பெனியில் கூட கான்ட்ராக்டில் எடுத்துகிட்டு ஒரு கமிஷன் வாங்கிட்டு போயிடுறான். தொழிலாளியை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான்.
நண்பர்கள் உலக சாப்பாடு
அதனால் இன்னும் என்ன நடக்க தெரியல. சரி, என்ன நடக்கும் போது பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
சந்தித்து
நாளைய நிகழ்வு வந்து பிஜேபி தலைவர் யான்றதை நாளைக்கு தெரியும். நன்றி, வணக்கம். சமூக ஆர்வலர்களில் ஒருவன்.
எல்லாம் கேட்டுக்கொண்டார்.
நன்றி.